நாம கொல்லல, ராணி தேனி கொண்டிருக்குது.
ம்.
ஒரு மொத மொத வெளியே வர்ற ஒரு தேனி வந்து ஃபஸ்ட்டு 2 நாள் வந்து அடையறைகளை தூய்மை பண்ணுற வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்குங்க. அடுத்த 4 நாளைக்கு வந்து வளர்கிற புழுக்களுக்கு உணவு கொடுக்கு. அடுத்தது வந்து உள்ளே வர்ற தேனை வந்து இறக்கி வைக்கும்.
இது வந்து
ராணி உருவாகையில் வந்து இந்த மாதிரி பாருங்க, இந்த அறைகளில் வந்து எப்படி வேலைக்கார தேனி உருவாகுதோ அதே மாதிரி ராணி உருவாகிறது இந்த மாதிரி இருக்குங்க.
இது ராணி, இதை வச்சிடலாம். தான் பார்த்துக்கோங்க.
அது வந்து
இதுதான் ராணி தேனி.
இதை வந்து நாம கட் பண்ணி எடுத்து வைக்கலாங்களா?
ஓகேங்கண்ணா. வால் பகுதியை பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
இதை கட் பண்ணி விட்டுறணுங்களாண்ணா?
ஓகேங்க.
எதுங்க
இதை இந்த இதை என்ன பண்றது?
முக்கியமாக இதை டிஸ்டர்ப் பண்ணாமல்.
அப்படியே கீழே வர்றத ஓகேங்கண்ணா.
கூட்டு பிரிக்கிறேன்னா இதை கட் பண்ணி வைக்கலாங்களா? இதை அழிச்சிடணுமா?
சைடில் ஓட்டை இருக்காங்க. இந்த பூச்சி வெளியே வராதுக்கு முன்னாடி சைடில் ஓட்டை இருந்தது அப்படின்னா ராணி தேனியை அதை கொண்டு பிடிச்சின்னு அர்த்தம்.
அதுல இருந்து மெயின் ராணி தேனி.
2 ராணி ஒரே நேரத்தில் வெளியே வருது. இந்த கூட்டில் வந்து ராணி இல்லை, இதில் ராணி இல்லை, அதை எடுத்துட்டாங்க.
சரி சரி.
இதில் வர்ற ராணி என்ன ஆகும்னா, மொத மொத வர்ற ராணி மீதி இருக்கிற ராணி பூரா கொட்டி கொன்று புழு நிலையிலேயே 10வது நாள் வெளியே வரும்.
ஆட்டோமேட்டிக்காக அதே இது பண்ணி.
நம்ம 9வது நாளே அதை பார்த்து கவனித்து சரி பண்ணிக்கணும். இல்லைன்னா.